வெறும் ஒரே ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இந்த ஹேர் டை வெறும் தாங்க என் கையில் அப்ளை பண்ணியிருக்கேன் அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள் இதை வந்து ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர்டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு வந்துடலாம் இப்போ நம்ம ஹேர்டை ரெடி பண்ண போகிறோம் ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த ஹேர்ட் ஐய நம்ம செம்மையாக ரெடி பண்ண போகிறோம் இப்போ அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சும் இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க நீங்கள் இரும்பு கடாய் இல்லைனாலும் நார்மலான ஒரு பாத்திரம் அடிக்கணும்னு ஒரு பாத்திரத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இப்போ இதில் சேர்க்க போகிறது நம்ம ஒரே ஒரு தான் சேர்க்க போறோம் என்னென்னா இந்த கரிஞ்சீரங்கம் தான் சேர்க்க போகிறோம் இது வந்து நமக்கு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கடைகளில் கூட இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அதனால் தாராளமாக வாங்கிக்கலாம் நான் தெரியாதவங்களுக்காக இதை வந்து சொல்கிறேன் பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும் இப்போ இதை வந்து இந்த ஒரு குட்டி பவுலில் நான் ரெண்டு அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் ஒரு பவுல் எடுத்துட்டேன் அதே மாதிரி இன்னொரு பவுல் எடுத்துக்கிறேன் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க எனக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க தேவைப்படுது அதனால நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இதை எடுத்துருக்கேன் இந்த ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம இதில் பயன்படுத்த போகிறோம் வேற எதுவுமே கிடையாது நீங்கள் நினைக்கலாம் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் கண்டிப்பாக கிடையாது இதை வந்து ரொம்ப ரொம்ப நம்ம டிஃப்ரெண்டாக பண்ண போகிறோம் கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போதான் இதை எப்படி நான் பிரிப்பர் பண்ணி நம்ம ஹேர்ல அப்ளை பண்ண போறோம் அப்படின்றது உங்களுக்கு விவரமாக புரியும் நான் இடையில சின்ன டிப்ஸும் கொடுக்குறேன் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க இது வந்து நமக்கு வரப்படுறது தெரியவே தெரியாது அதனால கொஞ்சம் ஸ்மெல் வர மாதிரி தெரியும் புகைய ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து இதை வந்து ஸ்டவ் சுட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம் அது மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப டக்குன்னு புகைய ஆரம்பிச்சிடும் அப்புறம் மறுபடாது வருப்பட்டாதான் நமக்கு எஃபெக்டாக இருக்கும் ஏன்னா இது கருப்பு கடலில் இருக்கிறதுனால வறுபட்டாலும் நமக்கு தெரியாது வருவதற்கு முன்னாடி நீங்க எடுத்து பயன்படுத்தீங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்காது இந்த கருஞ்சிரா உங்க முடிக்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க எப்படி நீங்க பயன்படுத்தினாலும் உங்க முடியோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும் இப்ப நல்ல மனம் வருது இந்த ஒரு பொருளை தவிர நம்ம வேற எதுவுமே இதுல இருந்து ஆட் பண்ண போறதுல வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் புரியும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு படிக்கிற குழந்தைங்களாக இருந்தாலும் சரி அல்லது இளநரைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது முதுநறைய அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட இதை நீங்கள் ரெகுலராக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம் நல்லா உங்கள் முடி வந்து கரு கரு மாற்றி கொடுக்கும் இப்போ பாருங்க நல்லா மறுபட்டுச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிட்டேன் இது வந்து ஒரு தட்டில் குட்டி நம்ம மாற விட்டுடலாம் இந்த மாதிரி ஒரு தட்டில் நீங்கள் இதை கொட்டி ஆற வச்சுக்கோங்க ரொம்ப ஹீட்டாக இருக்குது நல்லா வறுபட்டுச்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் இப்படி கையில் வச்சு நசுக்கும் பொழுது நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு அப்போ நீங்கள் நல்லா வறுபட்டதாக அறுத்தும் இது பாருங்கள் நல்லா நைஸாக அப்படியே கையில் தொட்டாளி நொறுங்குது அந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு இது கொஞ்சம் ஆரட்டும் சூடு இப்போ நல்லா ஆறிடுச்சு இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம சனிக்க கூட தேவையில்லை அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம் தேவைப்பட்ட மட்டும் சளிச்சு எடுத்துக்கோங்க இப்போ அரைச்சிட்டு வந்தாங்க இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள் பாருங்கள் அப்படி பிடிக்குது ஏன்னா நம்ம எரிஞ்சி இறக்க ஆட் அதில் நிறைய ஆயில் வந்து பசா இருக்கும் நல்லா பிடிச்சிருக்கு இப்போ நம்ம இதில் வந்து ஆல்ரெடி என்ன பண்ணலாமா இதில் ஏதாவது ஒரு ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரெலாம் அப்ளை பண்ணிக்குவோம் ஆனால் இது அப்படி பண்ண போகிறது இல்லை உங்களுக்கு நல்ல பெர்மனெண்டாக உங்கள் முடி நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும் நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் முடி நல்லா கருதுன்னு பாருங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்புறமே உங்களுக்கு தெரியும் அப்போ தான் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க இந்த மெத்தடை தான் நீங்கள் பயன்படுத்தி ஹேர்லாம் அப்ளை பண்ணுவீங்க அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான மெத்தட் தான் இது இப்போ நம்ம எல்லாத்தையும் தட்டில் கொட்டிட்டோம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஆரம்பிட்டு வந்திருக்கு இதை வந்து நம்ம சலிக்கணுன்ற அவசியம் இல்லை அந்தளவுக்கு நமக்கு நைஸாகவே இருக்குது பவுடரா கொஞ்சம் கட்டிக்கட்டியா இருக்கு ஏன்னா அது ஆயிலியா இருக்குல்ல நம்ம கட்டிக்கட்டியா இருக்கு அப்படியே இருக்கட்டும் நம்ம என்ன பார்க்கலாம் அடுத்து நாம வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒண்ணு எடுத்து போவோம் பிரைட்டா தெரியல அதனால வச்சுக்கிறேன் இப்ப வந்து தெரியுதா நல்லா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கலாம் இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க இதை நீங்கள் சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஹேபியாகவும் ப்ரிஃபர் பண்ணி இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பர்மனெண்டாக உங்களுக்கு பிளாக் ஆகும்னா இதை ரெகுலராக வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும் ஃபர்ஸ்ட் டைமே இப்போ இதில் நம்ம ஆயில் மிக்ஸ் பண்ணுவோம் ஆனால் இன்றைக்கி ஆயில் மிக்ஸ் பண்ண இல்லை இப்போ பாருங்கள் இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி தான் சேர்க்க போகிறோம் ஃபுல்லாக மூல்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு கருஞ்சீரத்தை நல்ல கருவரு நீங்க வறுத்து ஒரு அப்பதான் கலர் நமக்கு கிடைக்கும் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோமா இப்போ இதை வந்து நம்ம பாருங்க இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன் தான் இருக்கு இப்போ நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போறோம் சூடுபடுத்தி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இது வந்து நல்லா காய்ச்சி எடுக்க போறோம் இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சாச்சு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிடலாம் இப்போ இதை நல்லா சூடுபடுத்தணும் கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த பொடி வந்து கொஞ்சம் நம்ம அரைக்கும் பொழுது கட்டி கட்டியா இருந்துச்சு ஆயில் பசனால் அதுக்காக தான் சொல்கிறேன் இந்த நல்லா கரைச்சி விட்டுருங்க இப்போ இதை வந்து நம்ம ஹேர்ல இப்போ ரொம்ப தண்ணியா இருக்கு பாருங்க இது நல்லா ஹேர்ல அப்ளை பண்ற அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும் அப்பதான் நம்ம ஹேர்ல அப்ளை பண்ண நல்லாயிருக்கும் இருக்கும் இதை நீங்க டேரெக்டாக அப்படியே உங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம் இதை நீங்க ஓவர் நைட் கூட தாராளமா வச்சுட்டு உங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம் இல்லை வேற எதுவுமே நீங்க கலக்க வேண்டாம் ஆயில்லாம் சேர்க்கவே வேண்டாம் உங்களுக்கு இதுவே ஆயில்ல கலந்தது மாதிரி இருக்கும் பாருங்க நான் ரெடி பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு செம்மையான ஒரு ஹேர் டை பாருங்க இது இதை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம் பெரியவங்க சின்னவங்க இளநரைகள் உள்ளவங்க முதுநரைகள் உள்ளவங்க எல்லாமே பயன்படுத்தலாம் முக்கால்வாசி நான் என்ன சொல்கிறேன்னா இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலன் தரும் நல்ல உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுத்துரும் அதேமாதிரி உங்கள் ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஆயில் மாதிரி நமக்கு வருது பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க அப்படி மை மாதிரி இருக்கும் பாருங்கள் இதை எதுக்குங்க நம்ம ஓவர் நைட்லாம் வச்சுக்கிட்டு ரெடி பண்ண உடனே நம்ம ஹேரில் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டுக்கலாம் பாருங்க எப்படி இருக்குது லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன் எவ்வளோ சூப்பரான ஹேர்டை பாருங்க அப்படியே ஒரு ஷைனிங்கோடு இருக்குது நம்ம கருஞ்சீரகத்தை தானே பயன்படுத்தியிருக்கோம் அதனால இந்த ஒரு நம்ம நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பெயிண்ட் மாதிரி இருக்குது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க செம்மையான டைங்க இதை நீங்க நல்லா ஆற வச்சுட்டு உங்க ஹேர்ல ஃபுல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த ஹேர் டையை நீங்க ஹேர்ல அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பா உங்க முடி நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும் தைரியமா யார் வேணாலும் இந்த ஹேர் டையை நீங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம் எந்த விதமான சைட் எஃபெக்ட்ல நமக்கு ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தி இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் கொஞ்சம் ஆரட்டும் பாருங்க எப்படி இருக்கு பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க நீங்கள் அயன் கடாயில் ரெடி பண்ணிவிட்டு இதை ஓவர் நைட்டு வச்சுட்டு இந்த ஆரமாக நீங்கள் அடுத்த நாள் காலையில் கூட நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டைம் இல்லைன்னா இப்போ கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் உடனே ரெடி பண்ணிவிட்டு ஹாஸ்டலில் படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் கூட வச்சுக்கலாம் கெட்டு போகாது இந்த ஹேர்டை எப்படியும் ஒன் வீக்கு நீங்கள் வெளியே வச்சா கூட அப்படியே இருக்கும் ஏன்னால் நல்லா நம்ம சூடுபடுத்தும் அப்படிங்கிற இந்த ஹேர்டரை வந்து கெட்டு போகவே போகாது இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்கல நல்லா சூடுபடுத்துறதுனால இந்த ஹேர் டை அப்படியே இருக்கும் உங்களுக்கு எந்த நிறையுமே இல்லை இல்லை நிறைய இல்லை முதுமறை முது நிறையும் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஹேட்டையை வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் முடியில் அப்ளை பண்ணிவிடுவாங்க உங்களுடைய முடியை கொட்டுறது நின்றும் உங்கள் முடியை வெள்ளையாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா அது ஸ்டாப் ஆயிரும் நல்லா கருகருன்னு முடியை வளர வைக்கும் நல்லா லெந்தியான முடியை வளர வைக்கும் இந்த மாதிரி பல நன்மைகள் இந்த கருஞ்சீரகத்தினால இருக்குது கண்டிப்பாக இந்த ஹேடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இதாக இருக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம் இப்போ நம்ம ஹேட்டை எடுத்து கீழே வச்சாச்சு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கே ஆசிரியமாக இருக்கும் கருஞ்சீரகம் அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்ட்டு பயங்கரமாக பிளாக்காக இருக்குங்க பார்க்குறது செம்மையாக இருக்குது கன்சிஸ்டன்சி பாருங்க இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஹேர்ல அப்ளை பண்றதுக்கு நல்லா இருக்கும் பாருங்க ஒரு பெயிண்ட் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு இப்போ நம்ம இதை வந்து அப்படியே வந்து நீங்க ஓவர் நைட் கூட வச்சு தாராளமாக நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் அடுத்த எடுத்து அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப திக்கா இருக்கிற மாதிரி இருந்தா இல்ல லெமன் மட்டும் ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க பிடிச்சுங்க மாதிரி இருந்தா ஒத்துக்காது அப்படின்றவங்க லைட்டா கொஞ்சம் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்க உங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கோங்க எப்படி வேலை பண்ணிக்கலாம் டிடி காஷன் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்க இதில் ஊற்றி உங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம் எந்த ப்ராப்ளம் இல்லை நல்ல ஒரு கலர் கொடுக்கும் உங்க முடி டோட்டலா பிளாக்காக செஞ்சு ஆயிரும் உங்களோட அது மட்டும் இல்லாமல் முடியும் முடி செம்மையாக வளர ஆரம்பிக்கும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டைல் இப்போ அந்த ஹேர் நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் எப்படி இருக்கு பாருங்க பாருங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது ஆனால் நீங்கள் நம்பணும் நம்பி தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்ளை பண்ணிங்கன்னா இது ஒன்றும் வேஸ்ட்டான பொருள் எதுவுமே கிடையாதுங்க உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய தான் நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் டைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான் தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம் பாருங்க நான் கொஞ்சம் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி ஒட்டுது பாருங்க இதே மாதிரி உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணணும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க நல்ல திக்கா உங்கள் ஹேரில் ஆயில் இல்லாமல் இருக்கணும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க ஆயில் இல்லாத ஹேரில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க நல்லா ட்ரை ஆகணும் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ல விட்டுருங்க ஒரு ப்ராப்ளம் இல்லை அதுக்கப்புறமேட்டு எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணணும் ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்க எப்படி ஹேரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எப்படி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இதை வந்து இளநரைகள் உள்ளவங்க முதுநரைகள் உள்ளவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க மறந்துடாம